அவங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டா?
My Peter. நீயா போய் சொல்ல போற?
யாழினி தேவதை சார்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாக எடிட் வந்து எப்படி வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து எடிட் வந்து பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இருந்துச்சுன்னா கீழே வந்து லிங்க் இருக்கு பாருங்கள். லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு அதில் பார்த்தா பயோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்க்கான லிங்க்னு மென்ஷன் பண்ணிப்பேன். லிங்க் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரர் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்பிளே வந்து இருக்காது. நான் லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. சம் ஃபாண்ட்ல கூட யூஸ் பண்ணிருப்போம். அதுக்கான ஃபாண்ட் லிங்க் நீங்கள் ஃபைன் பண்ணுற பேஜில் வந்து கொடுத்துட்டு இருப்போம். ஓகேங்களா. ஃபஸ்ட் பார்த்தா சர்க்கிள் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். நம்ம வந்து அப்படியே ஸ்டார்டிங்கில் அப்படியே எடிட் வந்து பண்ணிகிட்டே போகலாம். ஓகே, சர்க்கிள் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். இல்லை கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் போட்டு ப்ளஸ் போட்டு சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியா அண்டர் ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணுங்க. அந்த பிக் கொஞ்சம் ஒயிட் அவுட்டில் ஒயிட் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மாதிரி வந்து செட் ஆகும். நெக்ஸ்ட் சர்க்கிள் எண்டு வரைக்கும் போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணிவிட்டு இந்த வந்து கீழே வந்து மூவ் பண்ணி கரெக்டாக இமேஜ் வந்து சென்டராக செட் சரி மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு ஒரே ஒரு க்ரீன் கலர் ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா. இப்போ இங்கே என்ன பண்ண போறோம்னா இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த நம்பர் மாதிரி போட்டிருக்கு அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண உங்ககிட்ட இமேஜ் இருந்தால் ஆனால் ஃபோல்டர் வந்து கூப்பிடுவோம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் மேலே பார்த்தா அந்த ஃபோல்டர் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தா இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ பிக் வந்து கிராப் வந்து பண்ணி எடுத்துங்க. கிராப் பண்ணுற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ நீங்கள் வந்து பிக்கை வந்து கிராப் பண்ணி ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் வந்து ஃபோர் ஃபைவ் வந்து எப்படி கிராப் பண்ண சொல்ல டேட்டாவே சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோவில் கிராப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கலர் ஃபைல் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா உங்களுக்கு வந்து இமேஜ் எதுவுமே இருக்காது. அதனால தான் நான் வந்து கண்ணாய்க்கான் வந்து ஆஃப் பண்ணி உங்களுக்கு வந்து இமேஜ் எது இருக்கான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறது வந்து இது மாதிரி வந்து கண்ணாய்க்கான் வந்து ஆஃப் வந்து பண்ணிட்டேன்.
இங்கேருந்து எயிட்டி சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ்லேருந்து book mark to book mark நீங்கள் தான் வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்க. சென்டர் மட்டும் இந்த குரூப் லேயர் இருக்கும். இங்கே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் தான் பிக்கை வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான் அந்த இந்த ஸ்டெப் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக எயிட்டி டூ ஜீரோ சிக்ஸ் வந்து வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு பிக்கு செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு அந்த பிக்கு மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைட் ஆல்பா த்ரீ ஹண்ட்ரட் இருக்கா கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தாக இருக்கிற ஃபில் கம்பல் செலக்ட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஏரோப்ளேன் வந்து டூ டைம் கிளிக் பண்ணால் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போய்ட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஒருவேளை புக் மார்க் வந்து ரொம்பவே ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக புக் மார்க் இந்த புக் மார்க் இந்த புக் மார்க் கரெக்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த பிக் வந்து நெக்ஸ்ட் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வரோம். ஓகேங்களா? இருங்க, இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வாங்க. கரெக்டாக அந்த லிரிக்கு டவுன் வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு வந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து லிரிக் வந்து டாப்பில் வந்து ஷோ. ஓகே ஓகேங்களா? நான் அந்த பிக்கை டிலேட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு பிக்கு ஆல்ரெடி நான் ஆட் பண்ண பிக் இருக்குது. அதுக்காக நான் கண்ணாக வந்து ஆன் வந்து பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டா இப்போ நான் வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஓகே ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டும் நீங்கள் வந்து இமேஜ் வந்து செட் வந்து பண்ணியிருப்பீங்க. நம்ம மேலே ஸ்க்ரோல் பண்ணி அந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா அந்த ஸ்கொயருக்கு கிளிக் பண்ணிட்டு கேமராக்கான விஷுவல் வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஃபோக்கஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறேன்னா இங்கே லிரிக் டூ லிரிக் இருக்கா, அதே மாதிரி கீழே வந்து இமேஜ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் இருக்கும், இங்கே இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி தான் இருக்கும். சம் டைம் அதில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கரெக்டாக டூ லிரிக்கு இருக்குது, சிங்கிள் இமேஜ். ஓகேங்களா? மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த கேமராக்கான லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணி கரெக்டாக கேமராக்கான லேயருக்கு அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இங்கே ஒரு இங்கே இருக்குது லிரிக். ஓகேங்களா? கீழே மேலே அப்படியே போயிட்டு இந்த கேமராக்கான லேயர் சூஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து மூணு ட்ராக் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா லிரிக் எண்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே சென்டரில் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த லிரிக் இங்கே வந்து ஃபோக்கஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்படின்னா டூ லிரிக்கு ஃபஸ்ட் லிரிக்கு ஃபோக்கஸ் இங்கே செட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் லிரிக்கு ஃபோக்கஸ் வந்து இந்த இந்த நெக்ஸ்ட் இந்த இடத்துல டூ கீ ஃப்ரேம் இருக்கும். இதில் பார்த்தா ஃபஸ்ட்டாக இருக்க கீ ஃப்ரேம் வந்து செட் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ மேலே பார்த்தா நான் வந்து லிரிக் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஃபஸ்ட் லிரிக் இங்கே இருக்குது. நாற்று வந்து இந்த இடத்துல மூவ் பண்ணி செட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? மூவ் பண்ணி செட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் லிரிக் இங்கே இருக்குது. இந்த லிரிக் நான் வந்து மூவ் பண்ணி இங்கே வந்து ப்ளேஸ் வந்து பண்ண போகிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது மாதிரி வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் சேஞ்ச் வந்து பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து செட் ஆகாது லிரிக்கான ஃபோக்கஸ். நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து இமேஜ் வந்து லிரிக் வந்து மூவ் பண்ணி செட் வந்து பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணி செட் வந்து பண்ண வேண்டியது. மேலே மூவ் பண்ணுங்கள். மேலே ஸ்க்ரோல் பண்ணி போய்ட்டு இங்கே இருக்கா, இப்போ தான் இந்த ஃபஸ்ட் லிரிக் இங்கே இருக்குல்ல, இந்த லிரிக் வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணுவோம். இப்போ மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு மேலே கேமரா லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த மூணு வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு சென்டருக்கு வந்துருங்க. நைன் சிக்ஸ் ஜீரோ வந்துட்டு இப்போ லிரிக் அப்படியே லெஃப்ட்டில் அப்படியே மூவ் பண்ணி ரைட்டில் அப்படியே மூவ் பண்ணி இந்த லிரிக்கு மேலே போய் ஃபோக்கஸ் வந்து வைங்க. கரெக்டாக இங்கே க்ரீன் கலர் டாட் வந்து ஷோ ஆகுது பாருங்க. அந்த ஃபோக்கஸ் வந்து கரெக்டாக அந்த லிரிக் வந்து ஷோ ஆகணும். அதே மாதிரி இமேஜ் ஷோ ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி லிரிக் செட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஃபோக்கஸ் செட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ அப்படியே லைட்டாக மூவ் பண்ணிட்டு போயிட்டு இங்கே போயிடுங்க. இங்கே போயிட்டு இப்போ நெக்ஸ்ட் லிரிக் வந்து எங்கே இருக்குது பாருங்க. அப்படியே லைட்டாக அப்படியே மூவ் பண்ணி எடுத்து போயிட்டு லிரிக் வந்து நம்ம வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணுவோம். லைட்டாக பிளண்டிங்கில் ஷோ ஆகுது அந்த இடத்துல.
ஷோ ஆகுது பாருங்கள் பிளெண்டிங்கில். இப்போ கரெக்டாக அதுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணிவிட்டு வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அதுக்கான ஃபோக்கஸ் எல்லாமே வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லிரிக்குமே அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் வந்து செட் வந்து பண்ண போகிறீங்க. இங்கே மட்டும் ஒரு த்ரீ குரூப் லேயர் இருக்குது. அந்த த்ரீ குரூப் லேயர்லேயும் அதே சேம் மெத்தட் தான். லேயரை கிளிக் பண்ணி வந்து போனீங்கன்னா உள்ளே பார்த்தா இமேஜ் கன்ஃபார்ம் வந்து க்ரீனில் தான் இருக்கும். கலர் அண்ட் ஃபில் வந்து போயிட்டு ஃபோர் ஸ்பெரேஷன் கிராப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கலர் ஃபில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கோங்க. ரீப்ளேஸ் பண்ணி முடிச்சோடனே எல்லாமே எடிட் பண்ணால் செக் பண்ணிங்க. செக் வந்து பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்து கண்டாங்க ஆஃப்ல வந்துருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இந்த கேமரா விஷுவல் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணி ஆஃப்லேருந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு அப்புறம் செட்டிங் வந்து லேப்டாப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து முடிஞ்ச மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்புறம் நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். டடா.